தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு வீடியோல எந்த இடத்த பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குண்டடம் அமைந்திருக்கக்கூடிய கொங்கு வடுகநாதர் அப்படிங்கிற ஒரு கோயில் பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க அந்த கோயிலுடைய தல வரலாறு, ஸோ இப்போ எப்படி இருக்கு அந்த கோயில் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கோயிலை நம்ம எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இது வந்து பார்த்தோம்னா Dharapuram main road. So Dharapuram நெடுஞ்சாலையிலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா ரைட் சைடில் வந்து குண்டடம் போகிறதுக்கான ஒரு வழி இருக்கும். ஸோ குண்டடத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம பஸ் மூலமாகவும் போக முடியும். ஸோ இது வந்து பார்த்தோம்னா தாராபுரத்துல தான் அமைஞ்சிருக்கு, திருப்பூர் மாவட்டம். இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய காலபைரவர் அப்படிங்கிறவங்க தான். அதாவது வந்து பார்த்தோம்னா காசியில போய் நம்ம காலபைரவரை வழிபடுறதும், ஸோ இந்த கோயில் அதாவது குண்டடத்துல இருக்கக்கூடிய ஆஹ் காலபைரவரை வழிபடுறதும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா சமமான ஒரு பலன் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருபானந்த வாரியார் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய ஆஹ் தல வரலாறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த பகுதி வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து அரச மரம் அப்புறம் இலந்த மரம்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைஞ்ச ஒரு காடாக தான் இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த இந்த இடத்த வந்து என்ன சொல்லி அழைச்சிருக்காங்க அப்படின்னா இந்து வனம் அப்படிங்கிற பேர்ல வந்து பார்த்தோம்னா அழைச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா இங்கே ஆசிரமம் அமைச்சு விடங்கி முனிவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தவம் செஞ்சு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா சீசகன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து பார்த்தோம்னா இந்த ஊருக்கு வந்துட்டு ஸோ அட்டகாசம் பண்ணியிருக்கான். அவர் வந்து பார்த்தோம்னா இப்போ தவத்துல இருந்தனால ஸோ தவத்தையும் கிளைக்கக்கூடாது, ஸோ அசுரனையும் வந்து பார்த்தோம்னா அழிக்கணும் அப்படிங்கிறக்காக அவர் வந்து பார்த்தோம்னா காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மையாரையும் வந்து பார்த்தோம்னா வழிபடுறாரு. ஸோ இவருடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட காசி விஸ்வநாதர் என்ன பண்றாரு அப்படின்னா பைரவர் வந்து பார்த்தோம்னா அங்கிருந்து இந்த ஊருக்கு வந்து பார்த்தோம்னா அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா காலபைரவர் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு வந்து சீசகனை அழிச்சு அந்த முனிவரை வந்து பார்த்தோம்னா பாதுகாக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழந்த மரத்தடியில வந்து பார்த்தோம்னா பைரவர் வந்து தங்கிடுறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா விடங்கி முனிவருடைய தவம் வந்து பார்த்தோம்னா முடியுது. அவர் வந்து பார்த்தோம்னா சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா பைரவர் குடியிருந்த அந்த இழந்த மரத்தை சுற்றி வந்து பார்த்தோம்னா ஒரு ஆலயம் வந்து பார்த்தோம்னா எழுப்புறாரு. ஸோ எழுப்பி அந்த விடங்கி முனிவர் வந்து பார்த்தோம்னா பூஜை பண்ண அந்த காசி விஸ்வநாத லிங்கம் அப்படிங்கிறத வச்சு பார்த்தா பூ பூஜை பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா அந்த லிங்கத்துக்கு என்ன பேர் அப்படின்னா விடங்கீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தோம்னா சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ அந்த விடங்கீஸ்வரர் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவிலினுடைய மூலவராக வந்து பார்த்தோம்னா இருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு கோவில். ஸோ கோவிலுக்குள்ள வந்து பார்த்தோம்னா நம்மளை இப்போதைக்கு யாரையும் அலோவ் பண்ணலை பொதுமக்களை. ஏன்னா வந்து பார்த்தோம்னா திருப்பணிகள் வந்து பார்த்தோம்னா நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ கோயிலுக்கு உள்ள வந்து பார்த்தோம்னா போகாம இருந்தாலும் கூட ஸோ அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலையிலேருந்து காலபைரவர் சிலை எல்லாமே வந்து பார்த்தோம்னா நமக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா வேற ஒரு ரூம்ல வந்து பார்த்தோம்னா வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா தரிசனம் பண்றதுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதை பண்ணிக்கலாம். பட் கோயிலுக்குள்ள வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு நம்மளால வந்து பார்த்தோம்னா போக முடியாது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா ஏன் குண்டடம் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னா அந்த பைரவர் வந்து பார்த்தோம்னா அந்த அரக்கனை வந்து பார்த்தோம்னா கொன்ற இடம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோம்னா உண்மையான ஆஹ் பொருள் இதுக்கு. அதாவது கொன்ற இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா காலப்போக்கில் மருவி வந்து பார்த்தோம்னா குண்டடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருச்சு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இன்னொரு ஸ்டோரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பஞ்ச பாண்டவர்கள் வந்து பார்த்தோம்னா இந்த பகுதியில் இருக்கும்போது திரௌபதி மேல வந்து பார்த்தோம்னா ஒரு அரக்கன் ஆசைப்பட்டதாகவும் அந்த அரக்கன் மீது கோவப்பட்ட பீமன் வந்து பார்த்தோம்னா அவரை வந்து பார்த்தோம்னா அடிச்சு கொன்றாரு. ஸோ அதே தான் கொன்ற இடம். ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா குண்டடம் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டோரி வந்து பார்த்தோம்னா நமக்கு சொல்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலினுடைய தல வரலாறு இருக்கட்டும், இந்த ஊருக்கான பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் அப்படிங்கிறாங்க. அப்போனா வந்து பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கும் முற்பட்ட ஒரு கோயிலாக தான் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, அதாவது அந்த விடங்கி முனிவர் வந்து பார்த்தோம்னா சின்னதாக ஒரு கோயில் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஸோ அந்த ஆலயம் வந்து பார்த்தோம்னா காலப்போக்கில் வந்து பார்த்தோம்னா அழிஞ்சிருச்சு. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தோம்னா ஆஹ் கொங்கு நாட்டுல இருந்து வணிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சேர சோழ நாடுகளுக்கு போகும்போது இந்த குண்டடம் பகுதியில வந்து பார்த்தோம்னா நைட்டு தங்கி வந்து பார்த்தோம்னா ஓய்வு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு வியாபாரி வந்து ஒரு நாள் நைட்டு வந்து பார்த்தோம்னா இங்க வந்து தங்குறாரு. ஸோ அப்போ அந்த பக்கமா வந்து பார்த்தோம்னா ஒரு முதியவர் வந்து பார்த்தோம்னா இருமுன மாதிரியே வர்றாரு. ஸோ வந்துட்டு அந்த வியாபாரி வந்து பார்த்தோம்னா ஒரு மிளகு வியாபாரி. ஸோ அவரை வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து இருமலா இருக்கு, ஸோ மிளகு கஷாயம் வச்சு குடிச்சோம் அப்படின்னா உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் மிளகு இருந்தா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த மிளகு வியாபாரி என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ மூட்டையெல்லாம் அவுத்து இவருக்காக கொஞ்சத்தை எடுத்து கொடுக்குறக்காக ஆஹ் முடப்பட்டுக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பயிர் தான், பாசி பயிர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு அந்த முதியோரும் அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தோம்னா நகர்ந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த வியாபாரி வந்து பார்த்தோம்னா பாண்டிய நாட்டுக்கு போறாரு. ஸோ பாண்டிய நாட்டுக்கு போயிட்டு அந்த மன்னன்ட்ட வந்து அந்த மிளகெல்லாம் வித்துட்டு காசை வாங்கி வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ பாண்டிய மன்னன் வந்து வந்து பார்த்தோம்னா சரி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது அந்த மிளகு ஃபுல்லாக என்னவாயிருக்கு அப்படின்னா பாசி பயிராக வந்து பார்த்தோம்னா மாறி இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த வியாபாரி வந்து என்னை ஏமாத்த பார்க்குறீ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தண்டனை கொடுக்க போறாரு. அந்த வியாபாரி வந்து இந்த மாதிரி தான் நடந்தது நேற்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ மன்னனுக்கு வந்து பார்த்தோம்னா நம்பிக்கை இல்லை, இன்னொரு வந்து பார்த்தோம்னா போய் தான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எண்ணம். பட் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தோம்னா அந்த மன்னனோட கனவுல வந்து பார்த்தோம்னா போய் காலபைரவர் போய் இந்த மாதிரி தான் நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்பயும் வந்து பார்த்தோம்னா மன்னன் வந்து நம்பலை. என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா வாய் பேச முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு பையன் ஒன்று இருக்கான், அவங்க வந்து பார்த்தோம்னா நடக்க முடியாம இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருக்கனால வந்து பார்த்தோம்னா அவங்கள வந்து சரி பண்ணுங்க, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த வினாடி வந்து பார்த்தோம்னா அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரியே வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோம்னா சரியாயிருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம்னா பாண்டிய மன்னன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது இந்த இடத்துல வந்து அந்த விடங்கி முனிவர் பண்ண சின்ன ஆலயத்துல இருந்த அந்த விடங்கீஸ்வரர் காலபைரவர் ஆஹ் அதை வந்து பார்த்தோம்னா தோண்டி எடுத்து அதை வந்து பார்த்தோம்னா கோயிலா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ இமேஜாக வந்து பார்த்தோம்னா ஒரு சில இமேஜ் வந்து நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தோம்னா நான் லாஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போகும்போது நான் பண்ண எடுத்த இமேஜஸ். ஸோ இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பான விஷயம் வந்து பார்த்தோம்னா இந்த இமேஜஸ் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தோம்னா குழந்தை வந்து ஒவ்வொரு மாதமும் தாயோட கருவில் வந்து பார்த்தோம்னா எந்த பொசிஷனில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா இங்கே சிற்பமாக வந்து பார்த்தோம்னா வடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலினுடைய ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அதனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் வந்து காலபைரவருக்கு வந்து மிளகு சாற்றி வழிபடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பான ஒன்றாவே இருக்குது. ஸோ உள்ளே போக முடியல. உள்ளே போயிட்டு வந்தோம்னா நமக்கு அலோவ் பண்ணும்போது இன்னொரு வீடியோ வந்து பார்த்தோம்னா டீட்டெயிலாக பண்ணுறேன் முடிஞ்சா. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.